வாழ்க வையகம். நண்பர்களே, செப்டம்பர் 2ஆம் தேதி அமாவாசை வருது. அதனால் செப்டம்பர் 2ஆம் தேதி அமாவாசை தியானம், நியூ moon meditation சொல்லி மாலை 8 மணி முதல் 9 மணி வரை வேதாஜி அவர்கள் இந்த வகுப்பை ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு விருப்பத்தொகை வகுப்பில் கொடுக்குறோம். வாய்ப்புள்ள நண்பர்கள் செப்டம்பர் 2ஆம் தேதி மாலை 8லேருந்து 9 நீங்கள் ஆன்லைனில் அமாவாசை தியானத்தில் கலந்துக்குங்க. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணனா உங்களுக்கு லிங்க் வரும். இது ஒன்லி ஆன்லைனில் மட்டும்தான் புக் பண்ண முடியும். எனவே அமாவாசை தியானத்தில் செப்டம்பர் 2ஆம் தேதி கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.